அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நம்மிடத்தில் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுக்கு தெரிந்த வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நம்மிடத்திலே பேசிய ஒரு சகோதரி தன் கணவருக்கு பித்தப்பை அறுவை சிகிச்சை மூலமாக நீக்கப்பட்டு விட்டது, அதன் பிறகு நிறைய தொந்தரவுகளை சந்திக்கிறார், இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்று கேட்டிருந்தார். மேலும் அந்த சகோதரி சொன்னது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தது. மிக மிக சிறிய கற்களே அவருடைய பித்தப்பையிலே இருந்தன. அப்படி இருந்தும் கூட மருத்துவர்கள் சற்று பொறுத்திருக்கலாம் என்று சொல்லியும் கேட்காமல் வலுக்கட்டாயமாக தன்னுடைய பித்தப்பையை நீக்கிக் கொண்டு விட்டார் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியையும் அந்த சகோதரி சொன்னார்கள். இன்றைக்கெல்லாம் சர்வசாதாரணமாக ஒரு உறுப்பிலே பாதிப்பு ஏற்பட்டு விட்டதா வெட்டி வீசு என்கிற மனநிலை நீடிக்கிறது. மனித உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் இந்த உடல் சீராக இயங்குவதற்காக இறைவனால் கொடுக்கப்பட்டவை. காரணமில்லாமல் எந்த ஒரு உறுப்பையும் இறைவன் நமக்கு கொடுப்பதில்லை. பித்தப்பை என்பது கல்லீரலிலே சுரக்கக்கூடிய பித்த நீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சேமிப்பு கலனாக இருக்கிறது. நாம் உணவை உண்டு இரைப்பையிலே அந்த உணவு அரைத்து கூழாக்கப்பட்டு சிறுகுடலுக்குள்ளே மெல்ல மெல்ல பாய்ச்சப்படுகிறது. சிறுகுடலுக்குள்ளே இந்த உணவின் கரைசல் என்பது பயணிக்கும் போது அதிலே செரிமானத்தை சரியாக வைப்பதற்காகவும் இயங்க வைப்பதற்காகவும் பித்தப்பை அப்போது பித்த நீரை சிறுகுடலுக்குள்ளே செலுத்துகிறது. அதனோடு கூட கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய கணைய நீரும் அங்கே கலந்து செரிமானம் என்பது நடந்து நொதிக்க வைக்கப்பட்டு சிறுகுடலில் இருக்கக்கூடிய குடல் உறிஞ்சிகள் வாயிலாக நம் உடலுக்கு தேவையான போஷாக்குகள் உறிஞ்சப்படுகின்றன. உறிஞ்சப்பட்ட அந்த போஷாக்குகள் ஏழு வகையான தாதுக்களாக மாறி அமைகின்றன. சப்த தாதுக்கள் உருவாவதற்கு உண்ணும் உணவே காரணியாக இருக்கிறது. அது சீராக இருப்பதற்கு பித்த நீரே காரணமாக இருக்கிறது. பித்தப்பையிலே கற்கள் உண்டாகிவிட்ட காரணத்தால் பையை அகற்றிவிட்டு நேரடியாக பித்தப்பையிலே சுரக்கக்கூடிய நீர்கள் எல்லாம் சிறுகுடலிலே சென்று சேரும்படியாக மாற்றியமைக்கப்படுகிறது. இதன் காரணமாக விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படுகின்றன. செரிமான சக்தி என்பது கெட்டுப்போகிறது. எந்த உணவையும் நாம் ஆசைப்பட்ட உணவை உண்ண முடியாத ஒரு அவலநிலைக்கு ஆளாகி விடுகிறோம். எண்ணெய் பலகாரம், கனத்த உணவுகள், புரதம் கலந்த உணவுகள் ஆகியவற்றை தவிர்த்து மிக மிக லேசான மென்மையான உணவுகளை மாத்திரமே உட்கொண்டாக வேண்டிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம்.
இந்த பித்தப்பையிலே கற்கள் ஏன் உருவாகின்றன, இந்த கற்கள் எதனால் உருவாகியவை என்று பார்த்தால், இரத்தத்திலே ஏற்பட்ட அதிகப்படியான கொழுப்பு அது கல்லீரலில் சேர்ந்து அது பித்தப்பைக்கு சென்று அது பித்த கற்களாக உருவாகிறது, கொழுப்பு கற்களாக உருவாகிறது என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இந்த பித்தப்பையிலே உருவாகக்கூடிய இந்த கற்கள் பொதுவாக வலியை கொடுப்பதில்லை. கற்கள் பித்தப்பையை விட்டு நகன்று பித்த நீரை குடலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய குழாயிலே சென்று அடைத்துக் கொள்ளும் போதுதான் சிக்கல் ஆரம்பிக்கிறது, வலி ஏற்படுகிறது. குமட்டல், வாந்தி, செரிமான கோளாறுகள், மஞ்சட்கா மாலை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட செய்கின்றன. பொதுவாக இந்த பித்தப்பை கல் இருப்பது யாருக்கும் தெரியாது. ஏதாவது ஒரு காரணத்திற்காக மருத்துவ பரிசோதனை செய்து பார்க்கும் போது இங்கே ஸ்கேன் என்று சொல்லக்கூடிய அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் என்கிற உடல் பகுப்பாய்வு கருவியை கொண்டு பார்க்கும் போது பித்தப்பையிலே கல் இருப்பது எதேச்சையாக கண்டுபிடிக்கப்படுகிறது. உடனே இது ஆபத்தானது, இந்த கல்லோடு சேர்த்து பையை எடுத்து விட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு விடுகிறது. இதை பார்க்காத வரையிலும் கல் என்பது இல்லை. எகிப்து தேசத்திலே சில மம்மிகளை எடுத்து பார்க்கும்போது அந்த மம்மிகளிலே, அதாவது இறந்த பிணங்களை எடுத்து பார்க்கும்போது அந்த மம்மிகளுக்குள்ளே பித்தப்பையிலே கற்கள் இருந்ததையும் சிறுநீரகத்திலே கற்கள் இருந்ததையும் பார்த்ததாக ஆய்வர்கள் சொல்லுகிறார்கள். இந்த பித்த கற்கள் அல்லது மூத்திர கற்கள் என்று சொல்லப்பட்ட இவை எல்லாமே ஏதோ இன்று வந்தவை அல்ல, காலகாலமாக உருவாகக்கூடியவையே. பொதுவாக மனித உடலுக்கு ஒரு தன்மை இருக்கிறது. உடலுக்குள்ளே சேர்ந்து விட்ட தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றிவிடக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதை வெளியேற்றுவதற்கு தேவையான உந்து சக்தியை உடல் இழந்துவிடும் போது பிரச்சனை ஏற்படுகிறது. உந்து சக்தி சரியாக இருக்க வேண்டுமானால் நாம் உண்ணக்கூடிய உணவிலே இருந்து சப்த தாதுக்கள் உருவாக்கப்பட்டு உடல் வலுவாக இருக்க வேண்டும். சரியாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தபடியான உணவுகளை மேற்கொண்டு வர வேண்டும். உணவு நலமே உடல் நலம். சத்துணவு என்கிற பெயரிலே இந்த ருசி எனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் இது சத்துணவு சாப்பிட்டாக வேண்டும் என்று சிலர் மல்லு கட்டி சாப்பிடுவதை பார்த்திருக்கிறோம். இது தவிர்க்கப்பட வேண்டிய உணவு. உங்கள் உடலுக்கு எந்த உணவு தேவை என்பதை உங்கள் உடல் தான் தீர்மானிக்க வேண்டும். உங்கள் உடல் தீர்மானிக்காத ஒன்றை இது சத்தானது என்று சொல்லி வலுக்கட்டாயமாக திணிக்கும் போது அது பற்பல விதமான விரும்பத்தகாத விளைவுகளை உண்டாக்கி விடுகிறது. பொதுவாக ஒரு வேளை உணவை உண்டு அந்த உணவு நன்றாக செரிமானமாகி அடுத்து பசி என்பது ஏற்படும் போதுதான் உணவை உண்ண வேண்டும். உணவு உண்டு செரிமானமாகி முதற் பசி ஏற்பட்ட போது தண்ணீர் குடிக்க வேண்டும். இரண்டாவது பசி ஏற்பட்ட போதும் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதையும் தாண்டி மூன்றாவதாக பசி எடுக்கும் போது உணவு உட்கொள்ள வேண்டும். இதுதான் நாம் உணவு உட்கொள்ள வேண்டிய நேரமும் வகையும். இதை மீறி நடக்கும் போது பற்பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட செய்கின்றன. சரியாக நம் உடல் தேவையை அறிந்து நாம் உணவை உட்கொண்டு வந்தால் இது போன்ற பிரச்சனைகள் பெரும்பாலும் ஏற்பட செய்யாது.
இதற்கு முந்தைய பதிவிலே நாம் இரத்தத்திலே கலந்திருந்த கொழுப்பு மற்றும் சர்க்கரையை நீக்கிக் கொள்வதற்கான உணவு முறையை பற்றி சொல்லியிருந்தோம். அதையும் நீங்கள் கடைபிடிக்கலாம். அதை சரியாக கடைபிடித்தால் இங்கே இந்த பதிவிலே நாம் பார்க்கக்கூடிய பித்தப்பை கற்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்படி உருவானாலும் நமக்கே தெரியாமல் அந்த கற்கள் வெளியேறி சென்றுவிடும். இவற்றை நம்முடைய முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள் உறுதிபட சொல்லி இருக்கிறார்கள். கற்கள் உருவாகாமல் தவிர்ப்பது நம் கையிலே இருக்கிறது. இரவு கனத்த உணவுகளை உண்ணக்கூடாது. மதிய உணவை பார்க்கிலும் இரவு உணவு அற்பமாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள். பெரும்பாலும் இரவு உணவு மென்மையானதாக, எளிதில் சீரணிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இரவு உணவை உட்கொண்டு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு உறங்கச் செல்ல வேண்டும். பொதுவாக மாலை ஆறரை முதல் ஏழரை மணிக்குள்ளாக நம்முடைய முன்னோர்கள் இரவு உணவை முடித்து விடுவார்கள். அதன் பிறகு உணவு உட்கொள்வது இல்லை. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு காரசாரமான அசைவ உணவுகளை உட்கொள்வதை நம்முடைய சமூகம் தவறாக செய்து கொண்டிருக்கிறது. இதுவும் எல்லா வகையான பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு காரணம். அடுத்து உடலிலே வெப்பம் அதிகரிக்க விடாமல் வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இது வெப்பத்தை தணிக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாகி கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டு பித்தப்பைக்கு பித்த கற்கள் உருவாகிவிடாதபடியாக ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். தேவையான அளவிற்கு தண்ணீர் பருக வேண்டும். திரவ ரூபத்திலே கிடைக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்து நாம் முந்தைய பதிவிலே சொல்லிய கொழுப்பை நீக்கும் உணவு முறையை கடைபிடித்து வந்தால் இரத்த சர்க்கரை, இரத்த கொழுப்பு இவை கட்டுப்படுவதோடு அல்லாது பித்தப்பையிலே கற்கள் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியும். சரி, நீங்கள் சொன்னதையெல்லாம் பிறகு செய்கிறோம். ஏதோ ஒரு காரணத்தினால் பித்தப்பையை நீக்கிவிட்டோம். இப்போது நாங்கள் என்ன செய்வது? செரிமானத்தை சரி செய்ய முடியுமா என்று கேட்கிறார்கள். இதற்கு அஷ்டசூரணம் என்ற ஒரு மருந்து சித்த மருந்து கடைகளிலே கிடைக்கிறது. சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், இந்துப்பு ஆகியவற்றை சேர்த்து தயாரிக்கக்கூடிய அஷ்டசூரணம் என்கிற மருந்து கடைகளிலே கிடைக்கிறது. நீங்கள் உண்ணக்கூடிய உணவு மூன்று வேளையும் உண்பதற்கு முன்பு ஒரு அரை தேக்கரண்டி அளவிற்கு இந்த அஷ்டசூரணத்தை உண்டுவிட்டு அதன் பிறகு உங்கள் உணவை உண்ணுங்கள். இது செரிமானம் எளிதாக நடப்பதற்கு உதவி செய்யும்.
பித்தப்பை செய்யக்கூடிய வேலையிலே பாதியை இந்த அஷ்டசூரணம் செய்துவிடும். அருமையான ஒரு மருந்து. எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இணைந்திருந்த உணவுப் பொருட்களை இங்கே மருந்தாக ஏற்கின்றன. இதை உட்கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு விட முடியும். செரிமானம் அதிகரிக்கும், மலச்சிக்கலை போக்கும், குருதி ஓட்டத்தை சீராக்கும், இதயத்தை பலப்படுத்தும், உடலிலே சேர்ந்திருக்கக்கூடிய நச்சுக்கள் கழிவுகளை நீக்கி வைக்கும், குடலுக்கு நல்ல தேர்ச்சியாக இருக்கும். குடல் நலம்தான் உடல் நலம். குடலை பேணி பாதுகாப்பதன் மூலமாக இந்த அஷ்டசூர்ணம் நல்ல பயன்களை கொடுக்கும். மேலும் இந்த அஷ்டசூரணத்தை பயன்படுத்தும் போது நல்ல பசி என்பது உருவாகும். நல்ல பசி ஏற்பட்டு சாப்பிடும் போது சாப்பிட்ட சாப்பாடு சத்தாக மாறுவதற்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. இந்த பித்தப்பையிலே ஏற்பட்டுவிட்ட கற்களை அகற்றுவதற்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்துகள் ஏதாவது பயன் கொடுக்குமா என்றால் ஆம், பயன் கொடுக்கும். ஹோமியோபதி மருத்துவத்திலே இரண்டு மருந்துகளின் தாய் திரவங்கள் அருமையான பலனை கொடுக்கின்றன. இங்கே திரையிலே காட்டியிருக்கிறேன். பெர்பெரிஸ் வல்காரிஸ் மற்றும் கார்டுஸ் மரியனஸ் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு மருந்துகள் அருமையாக வேலை செய்கின்றன. இந்த இரண்டு மருந்துகளும் தாய் திரவ வடிவிலே கேட்டால் ஹோமியோபதி மருந்து கடைகளிலே கொடுப்பார்கள். இந்த இரண்டு மருந்துகளையும் தலா பதினைந்து பதினைந்து துளிகள் வீதமாக கால் டம்ளர் தண்ணீரிலே கலந்து சிறிது சிறிதாக வாயிலே இட்டு உமிழ்நீர் கலந்து கொப்பளித்து கொப்பளித்து குடிக்க வேண்டும். கற்கள் பாதிப்பு இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு ஆறு முதல் ஏழு வேளைகள் வரையிலும் இதை எடுத்துக் கொள்ளலாம். இதை தொடர்ச்சியாக எடுத்து வரும்போது பித்தக்கற்கள், மூத்திரக்கற்கள், கணையத்திலே உருவாகக்கூடிய கணையக்கற்கள் ஆகியவையும் கூட கரைந்து போய்விடும். மிக அருமையான ஒரு மருந்தாக இது செயல்படுகிறது. பெர்பெரிஸ் வல்காரிஸ் மற்றும் கார்டுஸ் மரியனஸ் இந்த இரண்டு மருந்துகளும் தாய்த்தரவ வடிவிலே வாங்கி வைத்து நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மருந்துகளை உட்கொள்ளும் போது பெரிதாக எந்த பக்க விளைவுகளும் இருந்ததாக ஆய்வுகளிலே சொல்லப்படவில்லை. உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதென்றால் இந்த மருந்துகளை நீக்கிக் கொண்டு விடலாம். பொதுவாக ஹோமியோபதி மருந்துகள் ஒரு பிரச்சனைக்காக கொடுக்கப்பட்டால் அந்த ஒன்றைத்தான் தீர்க்குமா என்றால் இல்லை. உடலிலே பற்பல விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. உதாரணத்திற்கு இந்த பெர்பெரிஸ் வல்காரிஸ் என்கிற மருந்து குருதியிலே ஏற்படக்கூடிய இரத்த கொழுப்பை தவிர்க்கக்கூடியதாக இருக்கிறது. குருதி குழாய்களை சீரமைக்கிறது.
மூட்டுவாதத்தை குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அடிக்கடி இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய வலிகளை, குத்தும் வலிகளை, கிழிக்கும் வலிகளை குணப்படுத்தக்கூடியதாக இந்த பர்பரிஸ் வல்காரிஸ் என்கிற மருந்து செயல்படுகிறது. கார்டுஸ் மரியனஸ் என்கிற மருந்து பித்த கற்களை அகற்றுகிறது, கல்லீரலை பலப்படுத்துகிறது, செரிமானத்தை தூண்டுகிறது, வாயு தொல்லையை குணப்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, மனச்சிக்கலை போக்குகிறது, நல்ல உறக்கத்திற்கு உதவி செய்கிறது. இப்படி பற்பல விதமான நல்ல பண்புகளை இந்த இரண்டு மருந்துகளும் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய தேவைக்கேற்ப இந்த மருந்துகளை பயன்படுத்தலாம். மேலும் உங்களுக்கு எதிரே அதிகமான தொல்லைகள் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய ஓமியோபதி மருத்துவரை அணுகி அவரிடத்திலே சரியான ஆலோசனையை பெற்று மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இந்த இரண்டு மருந்துகள் பலராலும் பலகாலமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல பயன்கள் இருப்பதாக பதிவு செய்யப்பட்ட மருந்துகளை நம்பிக்கையோடு இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு முறையிலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள். அதிகமாக எண்ணெயிலே பொரித்த உணவுகளை உட்கொள்ளாதீர்கள். அதிக கனமான உணவுள்ள எந்த ஒன்றும் உங்களுக்கு கெடுதலை தரக்கூடியதாக இருக்கும். மைதா மாவிலே தயாரிக்கப்பட்டது அல்லது கோதுமையிலே தயாரிக்கப்பட்ட உணவுகளை கூடுமான வரையிலும் தவிர்த்து விடுங்கள். நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த சிறுதானிய வகைகளை பயன்படுத்துங்கள். பட்டை தீட்டப்படாத கைக்குற்றல் அரிசி அல்லது சிவப்பாக இருக்கும் அரிசிகளை உணவிலே பயன்படுத்தி வாருங்கள். மருந்துகளுக்கு அவசியம் இல்லாமல் உங்கள் உணவே மருந்தாக இருந்து சகலத்தையும் போக்கக்கூடியதாக இருக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.